சென்னை கோயம்பேட்டில் கேலோ இந்தியா விளையாட்டு வீராங்கனைகள் பத்து பேர் போட்டிக்கு புறப்பட்ட நிலையில் லிப்டில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேந்தரிடம் கேட்கலாம். வணக்கம் சுரேந்தர், அந்த பத்து பேரும் தற்போது மீட்கப்பட்டிருக்கிறார்களா? மீட்பு நடவடிக்கைகள் என்னென்னவாக இருக்கிறது? இது லிப்ட் பாதியில் நிற்பதற்கான காரணம் என்னவாக கூறப்படுகிறது? இது தொடர்பாக விரிவாக பதிவு செய்யலாம்.
கோயம்பேட்டில் உள்ள பிரபல நட்சத்திர விடுதியில் கேலோ இந்தியா விளையாட்டு வீராங்கனைகள் விளையாட்டிற்கு செல்லும் போது பத்து பேர் லிப்டில் சிக்கி ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டக்கூடிய காட்சிகள் காண்போரை பெரும் அதிர்ச்சியில் உரைத்திருக்கிறது. சென்னை கோயம்பேட்டில் பிரபலமான நட்சத்திர விடுதியில ஐந்தாவது தளத்துல வந்து கேலோ இந்தியாவிற்கு விளையாட்டு வீராங்கனைகள் சுமார் இருபத்தி மூன்று பேர் அந்த நட்சத்திர விடுதியில் தங்கி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய அந்த போட்டியில் கால்பந்து வீராங்கனைகள், மேற்கு வங்காளத்தை சேர்ந்த கால்பந்து வீராங்கனைகள் இருபத்தி மூன்று பேர் இந்த போட்டியில் கலந்து கொள்ள மேற்கு வங்காளத்திலிருந்து சென்னைக்கு வருகை தந்து அவர்கள் முதல் சுற்றில் வந்து கால்பந்து விளையாட்டில் விளையாடி முதல் சுற்றில் வெற்றி பெற்று அவர்களுக்கு இரண்டாம் சுற்றானது இன்று நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில இரண்டாம் சுற்றிற்கு கலந்து கொள்வதற்காக ஐந்தாவது மாடி தளத்தில இருந்து லிப்ட் வழியாக பத்து வீராங்கனைகள் கையில் கால்பந்து அதே போன்று ஜெர்சியுடன் கிளம்பி ஆர்வமுடன் அந்த லிப்டில் சென்றனர். லிப்டில் செல்லக்கூடிய வீரர்கள் முதல் தளத்திற்கு வரும்போது லிப்டானது முதல் தளம் பாதியிலேயே வந்து ஆஹ் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பாதியிலே சிக்கி கொண்டது. இதனை அடுத்து வீராங்கனைகள் உள்ள சுமார் பத்துக்கும் மேற்பட்டோர் உள்ளே சிக்கி கொண்டு ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடி இருந்தனர். பின்னர் இது குறித்து உடனடியாக விடுதி நிர்வாகம் சார்பில் கடப்பாறைகள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு தாங்களே வந்து மீட்கும் பணியில ஈடுபட்டிருக்கின்றனர். இருப்பினும் அந்த முயற்சியானது பலனளிக்காததால் உடனடியாக கோயம்பேடு தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவலின் பேர்ல சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கோயம்பேடு நிலைய அலுவலர் ஸ்டீபன் அவர்கள் தலைமையில பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து லிப்டை இயந்திரங்கள் மூலம் லாபகமாக உடைத்து உள்ளே சிக்கிக் கொண்டிருந்த வீராங்கனைகள் பத்து பேரை உடனடியாக லாபகமாக மீட்டனர். இதில் அதிர்ஷ்டவசமாக தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டதால வீராங்கனைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இன்றி அதிர்ஷ்டவசமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் இந்த பகுதியில் இதுவாகி இருக்கிறது. மேலும் இது குறித்து தொடர்ந்து காவல்துறை தரப்புல லிப்ட் நின்றதற்கான காரணம் என்ன என அந்த நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டு விசாரணை என்பதும் நடைபெற்று வருகிறது. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறக்கூடிய கேலோ இந்தியா விளையாட்டிற்காக மேற்கு வங்காளத்தில் இருந்து வந்த வீரர்கள் லிப்டில் சிக்கி கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில லிப்டில் சிக்கிய சம்பவம் இந்த பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. மேலும் வீரர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டு தற்போது விளையாட்டிற்காக சென்னை கோயம்பேட்டிலிருந்து நட்சத்திர விடுதியிலிருந்து வாகனத்தின் மூலம் பாதுகாப்பாக விளையாட்டு அரங்கிற்கு போலீஸ் பாதுகாப்புடன் இந்த பகுதியிலிருந்து தற்போது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.